எழும்பி பிரகாசிப்போ, நம் ஒளி வந்தது. எழும்பி பிரகாசிப்போ, நம் ஒளி வந்தது. கர்த்தர் மகிமை நம்மேல் உதிக்கும் திருச்சபையாய் எழும்புவோம். கர்த்தர் மகிமை நம்மேல் உதிக்கும் திருச்சபையாய் எழும்புவோம். இயேசுவே இயேசுவே, மெய்யான ஒளி, மெய்யான ஒளி, இருள் நீக்கும், இருள் நீக்கும் ஜீவ ஒளி, ஜீவ ஒளி. இயேசுவே இயேசுவே, மெய்யான ஒளி, மெய்யான ஒளி, இருள் நீக்கும், இருள் நீக்கும் ஜீவ ஒளி, ஜீவ ஒளி. உந்தன் திருமுக ஒளியா எங்களை ஒளிரச் செய்யும். உந்தன் திருமுக ஒளியா எங்களை ஒளிரச் செய்யும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டின் முதல் நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், என் ஒளி உங்கள் மேலே உதிக்கும், எழும்பி பிரகாசியுங்கள், இருள் அகன்று வெளிச்சத்திற்குள்ளே உங்களை நடத்துவேன் என்று சொல்லி, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிற ஆண்டவர் நமக்கு வாக்குரைக்கிறார். உங்கள் அனைவருக்கும் 2025 ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வார்த்தை ஏசாயா தீர்க்கன் 60ஆம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே சொல்லியிருக்கிறார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பு அப்படின்னாலே ஒன்று படுத்திருக்கணும், இல்லைன்னா உட்காந்துருக்கணும் செயல்படாமல். பிரகாசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் பிரகாசிக்காதபடி இருள் அடைஞ்சிருக்கணும். ரெண்டு நிலையில் இருந்த என்னை ஆண்டவர் இன்னொரு நிலைக்கு அவர் விருப்பத்தின்படி அழைக்கிறார். ஒன்று முடங்கி உறங்கி கொண்டிருக்கிறேன் இருளுக்குள்ளே, இன்னொன்று அமர்ந்திருந்து செயல்படாமல் இருக்கிறேன். இப்படிப்பட்ட என்னை ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த புதிய வருஷத்தில் நான் உங்களுக்கு ஒளியாக வந்து உங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணுவேன்கிறார். யாருக்கு இதை சொன்னார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, 70 வருடம் அடிமைத்தனத்தில் இருந்த பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்த தன்னுடைய சொந்த ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் சொல்லுகிறார். ஆண்டவர் ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் மூலமாக சொல்லிட்டாரு, பாபிலோனில் 70 வருட சிறையிருப்பு, அந்த 70வது வருடத்தில் உங்களை மீட்டெடுப்பேன்னு சொல்லி. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ அங்கு அடிமைத்தன வாழ்க்கையே அவங்களுக்கு ருசிச்சு போயிடுச்சு. வீடுகளை கட்டினாங்க, அங்கே சுகபோகமாக வாழ்ந்தாங்க. விடுதலை தருகிற தந்த ஆண்டவரை, தரப்போகிறேன் என்று சொன்ன ஆண்டவரை மறந்து போயிட்டாங்க. விக்கிரகங்களுக்கும் உலகத்தின் காரியங்களுக்கு அடிமைப்பட்டு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோக்கத்தை, பர்பஸை அவங்க மறந்து போயிட்டாங்க. ஆண்டவர் விட மாட்டார். 70 வருஷம் ஆக போகுது, முடிவுக்கு வந்தாச்சு. விடுதலைக்கான எந்த ஆயத்தமும் இல்லாமல் இருக்கீங்களே, முடங்கி கிடக்கிறீங்களே, எழும்புங்கள், பிரகாசியுங்கள், நான் உங்களுக்கு ஒளியை தருகிறேன், வழியை காண்பிப்பேங்கிறாரு. ஒருத்தரும் கேட்கல. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, புறமதத்தை சார்ந்த கோரேஸ் என்கிற ராஜாவை தட்டி எழுப்பி அவனுக்குள்ளே தன்னுடைய ஒளியை வைத்தார். விளைவு, அந்த உறங்கி கொண்டிருந்த ஜனங்களை, முடங்கி போயிருந்த ஜனங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணின ஒரு மனிதனாக கோரேஸ் செயல்பட்டான். விளைவு, 70 வருட சிறையிருப்பிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று எருசலேமுக்கு வந்து பாழாய் கிடந்த தேசத்தை கட்டுகிறார்கள். இதுதான் அன்றைக்கு இந்த வசனத்தினுடைய அர்த்தம். ஆனால் இன்றைக்கு இதை பொருத்தி பார்க்கும் பொழுது அதே நிலையில் தான் இருக்கிறோம். ஒருவேளை அடிமைத்தன வாழ்வில், பாவத்தின் அடிமைத்தனத்தில் உட்பட்டு எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி பல்வேறு காரியங்கள் என்னை என்ன பண்ணிருச்சுன்னா இருக்க கட்டிருச்சு. ஒன்று உறங்கி கிடக்கிறேன், இல்லைன்னா இந்த எழுந்திருக்க முடியாதபடி முடங்கி கிடக்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு, அன்றைக்கு தம்முடைய ஜனத்துக்கு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு அவருடைய நாமத்தினாலே பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாகிய நமக்கு சொல்கிறாரு, எழும்புங்கள், பிரகாசியுங்கள், ஒளியை நான் தருகிறவனாக இருக்கிறேன், வழியை காண்பிக்கிறேன், அந்த வழியில் நடவுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் நம்மை ஒளி தீபங்கள் ஏற்றிச் செல்கிறவர்களாய் மற்றவர்களுக்கு உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கத்தக்கதாக நம்மை அழைக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 400 வருடம் இருளுக்கு பின்பாக யோவான் ஸ்நானகன் இருளை அகற்றுகின்ற வெளிச்சமாய் வருகிறான். அவன் நான் வெளிச்சம் இல்லை, வெளிச்சம் தருகிறவருக்கு பாதை அமைக்க வந்தேன்னு சொல்லுகிற அவன் அநேக அடிமைத்தனத்தில் இருந்த மக்கள் கூட்டங்களை தன்னுடைய வார்த்தையினாலே என்ன பண்ணுறான்னா எழுப்புகிறான். மத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது ஏசாயா சொல்லுகிறார், ஏசாயாவை பார்க்க பெருங்கூட்டம் வருகிறார்கள். அவனை தேடி வர்றாங்க, அவன் தேடி போகல, அவனை தேடி வர்றாங்க. சுற்றுப்புறத்தார், யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் அனைவரும் அவரிடத்திற்கு போனார்கள். பரிசேயர், சதுசேயர், ஆயக்காரர்கள் எல்லாரும் பாவங்களை அறிக்கையிட்டு இந்த மெய்யான ஒளி எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள்.
இருளுக்குள்ளே இருந்த ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகன் வழியை ஆயத்தப்படுத்தினவனாய் காணப்பட்டதை நாம் அந்த மத்தேயு சுவிசேஷத்திலே ஆண்டவருடைய முதலாம் வருகையிலே நாம் அறிந்து கொள்கிறோம். இன்றைக்கு இரண்டாவது வருகையிலே அதே எதிர்பார்த்து காத்திருக்கிற நம்ம எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி என்னுடைய உலகத்தின் பின்னணியும் பெருமை, பதவி மற்றும் பொருளாதார மேன்மை இவையெல்லாம் என்னை அடிமைப்படுத்தி வச்சிருந்துச்சுன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, அதை விட்டு விட்டு வா, எல்லாவற்றையும் விட்டு விட்டு வா. இன்றைக்கு திருச்சபைகளில் வெளிச்சம் வரணும்னா ஆண்டவரை உள்ளே அனுமதிக்கணும். எல்லா திருச்சபைகளிலும் பாகுபாடு இல்லாமல் இரண்டு பிரிவுகள் இருக்குது. இருள் நிறைந்து கிடக்கு. காரணம் பர்பஸ் தெரியாமல் இருக்கிறதுனால, இருளுக்குள்ளே இருக்கிறதுனால இரண்டாக பிரிஞ்சு போய் குழப்பங்கள் நிறைந்த சபைகளாய் காணப்படுகிறது. எழும்பி பிரகாசிக்க வேண்டியவர்கள் தங்களுக்குள்ளே முடங்கி கிடக்கிறார்கள். பகைமையினாலே முடங்கி கிடக்கிறார்கள், பெருமையினாலே முடங்கி கிடக்கிறார்கள், விரோதத்தினாலே முடங்கி கிடக்கிறார்கள். இந்த புதிய ஆண்டிலே எல்லாவற்றையும் மறந்துவிட்டு, பகைமையை மறந்துவிட்டு, பெருமை, சுயநலம், சுயநீதி இவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு ஆண்டவர் கொடுக்கிற மெய்யான ஒளியை பற்றி கொள்வோம். அது திருச்சபைக்கு மாத்திரமல்ல, தேசத்துக்கு வெளிச்சத்தை உண்டு பண்ணுவதற்கு நம்மை அழைக்கிறது. அந்த நோக்கத்தை செயல்படுத்துவதற்கு ஆண்டவர் ஒரு வருஷத்தை கொடுத்துருக்கார். 2025ஆம் ஆண்டு இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும்னு சொல்லி அனுமதிச்சிருக்கிறாரு. அந்த அனுமதித்த ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களை வாழ்வோம், எழும்பி பிரகாசிப்போம், அநேகரை பிரகாசிக்க செய்வோம். இருள் அகன்றது, ஒளி பிறந்தது என்று சொல்லத்தக்கதாக இந்த புதிய ஆண்டு எல்லாருக்கும் பிரயோஜனமான ஆண்டாக இருக்கட்டும். ஆமேன்.